வேங்கை வயல் சம்பவத்துல திமுக அரசு, திராவிட மாடல் அரசு அந்த வேங்கை வயல் மக்களுக்கு துரோகம் செஞ்சு பாதிக்கப்பட்ட மக்கள் முதுகிலேயே குத்தி இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதுல உண்மை என்ன, இதுல ஒளிஞ்சிருக்கக்கூடிய சூழ்ச்சி என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாம். வேங்கை வயல தாழ்த்தப்பட்ட மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த குடிநீர் மேல்தக்க தொட்டியில மலம் கலக்கப்பட்ட ஒரு கொடூர சம்பவத்துல பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் தான் குற்றவாளிகள் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு தங்களோட நிலைப்பாட்டை பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த மக்கள் குடிக்கக்கூடிய குடிநீர் தொட்டியில அந்த தலித் மக்களே மலம் கலப்பாங்களா? இது என்ன வகையான மனநிலை, என்ன வகையான அரசு வாதம் இது அப்படின்னு அந்த சமூக செயல்பாட்டாளர்களும் ஜனநாயக சக்திகளும் தொடர்ச்சியாக திமுகவோட முகத்திரையை கிழிச்சிட்டே இருக்கிறாங்க. அப்போ இவங்க இவங்க போடக்கூடிய ஒரு நாடகம், இரட்டை நாடகம், சாதி வெறியர்களுக்கு ஒரு சாதகமா இருக்கு. அப்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்காம அவங்க முதுகிலேயே குத்தக்கூடிய ஒரு செயல் தான் நடந்துட்டு இருக்கிற ஒரு ஒரு இந்த கொடூர சம்பவம் கேட்கவே அருவருப்பா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டு வருஷம் ஆச்சு, டிசம்பர் மாதம் ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதத்துல வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலக்கப்பட்ட சாதி வெறி கொடூரம் அந்த அந்த நடந்து ஒரு இரண்டு வருஷம் ஆகியும் வழக்கை விசாரிச்சு வரக்கூடிய தமிழ்நாடு அரசோட சிபிசிஐடி போலீஸ் தற்போது வரை குற்றவாளிகளை கைது செய்யவில்லை. இந்த வழக்கு விசாரணை நடந்து வரக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்ட சிறப்பு நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாம பல முறை அவகாசம் கூறி இழுத்தடிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு அரசே. சீக்கிரம் குற்றவாளிகள் கண்டுபிடிச்சிருவாங்க, நீதி கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு இங்க சமூக செயல்பாட்டாளர்களும் அந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவு என்ன நினைச்சாங்க. ஆனா என்னன்னா இரண்டு வருஷமா வாய்தா வாங்கி கேஸை இழுக்கடிக்கிறது யாரு? தமிழ்நாடு அரசு. இதற்கிடையில தமிழ்நாடு அரசோட சிபிசிஐடி போலீசிடமிருந்து இந்த வழக்கை ஒன்றிய அரசு அரசோட சிபிசி சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற நீதிமன்றத்துல பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. ஜனவரி இருபத்தி நாலுங்க அன்னைக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. ஆஜரான தமிழ்நாடு அரசு, கொஞ்சம் நுட்பமா கவனிச்சுங்க, ஏன் திமுக ரெட்டை வேடம் போடுது, ஏன் இதுல பாதிக்கப்பட்ட மக்கள் முதுகுலேயே குத்துனாங்க அப்படிங்கறது வெட்ட வெளிச்சமா தெரியும். அந்த வழக்கு செய்யப்படுது ஜனவரி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. தமிழ்நாடு அரசு கடந்த ஜனவரி இருபதாம் தேதி அன்னைக்கே சிறப்பு நீதிமன்றத்துல, மாவட்ட நீதிமன்றத்துல சிபிசிஐடி போலீஸ் என்ன சொல்றது குற்ற குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டதாகவும், வேங்கைவயலை சேர்ந்த முனிராஜி, சுதர்சனன், முத்துகிருஷ்ணன் இந்த மூணு பேர் தலித் இளைஞர்கள் தான் குற்றவாளிகள் அப்படின்னும் அந்த அந்த இடத்துல பதிவு செஞ்சு ஒரு அதிர்ச்சியை கிளப்புனாங்க. முத்தரையர் சாதியை சேர்ந்த ஊராட்சி தலைவரையும் அவரது கணவர் முத்தையாவையும் பழிவாங்குவதற்காகத்தான் அந்த முரளிராஜா குடி தண்ணீர்ல நாத்தம் அடிப்பதாக பொய்யான செய்தியை பரப்பி வந்ததாகவும், சுதர்சனன் முத்துகிருஷ்ணன் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு குடி தண்ணியில மலம் கலந்ததாகவும் தெரிவிச்சார். சிபிசிஐடி போலீஸ் இந்த கேடுகட்ட வாதத்தை உயர்நீதிமன்றத்துல அப்படியே வாந்தி எடுத்து வச்சிருக்கு தமிழ் தமிழ்நாடு அரசு. சிபிசிஐக்கு வழக்கை மாத்தக்கூடாது, அது என்ன வகையான மனநிலை, இங்கே நீதி கிடைச்சிரும் அப்படின்னு அங்க இப்போ விஷயத்தை பதிவு பண்றாங்க. இதுக்கப்புறமா தமிழ்நாடு அரசு சார்பாக பிராமண பத்திரம் தாக்கல் செய்யுமாறு கூறி வழக்கு ஒத்திவைக்கப்படுது. திமுக அரசோட இந்த அயோக்கியத்தனமான நடவடிக்கை பாதிக்கப்பட்ட வேங்கை வயல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இல இழைக்கப்படக்கூடிய அப்பட்டமான துரோகம், அப்பட்டமான வஞ்சகம், நயவஞ்சகம், இரட்டை வேடம் அப்படிங்கிறது தெளிவா தெரியுதா இல்லையா நமக்கு? உண்மையிலேயே வேங்கை வயல் தலித் மக்கள் அந்த மக்களை பழிவாங்குவதற்காகத்தான் முத்தரையர் சாதியைச் சேர்ந்த முட்டுக்காடு ஊராட்சி தலைவர் பத்மாவோட கணவர் முத்தையா தான் குடிநீர் தொட்டியில மலம் கலந்ததாக சமூக செயல்பாட்டாளர்களும் பத்திரிகையாளர்களும் கள ஆய்வுக்கு பிறகு உண்மையை வெளிப்பட்ட அப்ப அம்பலப்படுத்துறாங்க. அவங்க களத்துக்கு போறாங்க, என்ன நடந்துச்சுன்னு ஆய்வு ஆய்வு பண்றாங்க, யார குற்றவாளி, யார் கலந்தாங்க, எப்ப கலந்தான்னு ஆய்வு பண்றாங்க, அம்பலப்படுத்துறாங்க. இதுக்கு பிறகும் பாதிக்கப்பட்டவங்க குற்றவாளின்னு யார் சொல்றா? அரசு சொல்லுது, சிபிசிஐடி சொல்லுது. இது எவ்வளவு பேர் கேடு கட்டு விஷயம் பாருங்க. முத்தரையர் ஆதிக்க சாதி சமூகங்க. சாதி வெறியன் முத்தையாவும் ஆர் எஸ் எஸ் உடன் நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கிற காரணத்தினால ஆரம்பத்தில் இருந்தே முத்தையாவை காப்பாற்றி தலித் மக்களை குற்றவாளிகளாக ஆக்குவதற்கான ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பல் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தது அப்படின்றத நாம இதன் மூலம் பதிவு செஞ்சுக்கிறோம். இப்போ சமூக நீதி காவலர்களாம் திமுக அரசும் ஆர் எஸ் எஸும் ஒரு இரண்டு பேரும் கையை பிடிச்சுக்கிட்டு சட்டப்பூர்வமாகவே முத்தையாவை காப்பாற்றி தலித் மக்களை குற்றவாளி ஆக கூண்டில் நிறுத்தியிருக்கு, அவங்கள குற்றவாளி ஆக்கியிருக்கு. அதே போல குற்றப்பத்திரிகையில குறிப்பிட்டப்பட்டிருக்கக்கூடிய முத்துகிருஷ்ணன், சுதர்சன் இந்த ரெண்டு இளைஞர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு முதன் முதல்ல நீர்த்தேக்க தொட்டியில போய் சோதனையிட்டு அதை வந்து மலம் திட்டு திட்டாக தேங்கி இருக்கிறத வந்து காணொலி பதிவு செய்யறாங்க. அப்பவே அந்த இளைஞர்கள் பதிவு செஞ்சிருந்த அந்த காணொலியை தவறு செய்தவர்களின் காணொலி அப்படின்னு பாஜகவோட IT wing தலைவராக இருக்கக்கூடிய சிடிஐ நிர்மல்குமார் எக்ஸ் தளத்துல பகிர்ந்ததுக்கு அப்புறமா சங்கிகளோட கீழ்த்தரமான பிரச்சாரம் தொடர்ந்தது. அந்த சங்கி நிர்மல் குமாரோட வெறுப்பு பொய் பிரச்சாரத்தை குற்றப்பத்திரிகை வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திருக்கு தமிழ்நாடு போலீஸ். அப்போ இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த மக்களுக்கு ஒரு அச்சத்தையும் அல்லது அவங்க மேல பழிய சுமத்துறாங்கன்னு வெட்ட வெளிச்சமா தெரியுது இல்லையா? இன்னொரு விஷயம், ஆஹ் அந்த மூணு பேர்ல முத்துகிருஷ்ணன் ஒருத்தர், முத்துராஜா அப்படின்னு ஒரு இருந்தார் இல்லையா, அவர் வந்து போன் போலீஸ் கான்ஸ்டபிள். அவர்கிட்ட வீடு தரோம், பணம் தரோம், குற்றவாளியை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் ஒத்துக்கல. உடனே அந்த சிபிசிஐடி போலீஸ் மிரட்டுது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாங்கன்னா ஆயுதப்படைக்கு மாத்தி சித்திரவதை செஞ்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் ஏற்கனவே அம்பலமாகி இருந்த நிலையில அதை நிரூபிக்கும் விதமாக அவரோட பெயரும் குற்றப்பத்திரிகையில சேர்த்துட்டாங்க, இடம்பெற்றிருக்கு. இந்த அப்பட்டமான சாதி நடவடிக்கையை அம்பலப்படுத்துவதற்கு பதிலா தமிழ்நாடு ஊடகங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, குற்றப்பத்திரிகையில இருக்கிறத அப்படியே தமிழ்நாடு மக்களுக்கு ஒப்பிச்சுட்டு இருக்கிறாங்க. அது பார்க்க கேவலமா இருக்கு. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு உள்ளிட்ட பல செய்தி தொலைக்காட்சிகள் குற்றப்பத்திரிகையில் குறிப்பிட்ட இருக்கக்கூடிய தலித் இளைஞர்களோட புகைப்படங்களையும் அவங்க அவங்க அந்த தங்கள் அந்த அம்மா மகன் வந்து அத்தையோட பேசின அந்த ஆடியோக்களையும் வெட்டி ஒட்டி ஒளிபரப்புறத நம்ம பார்த்தோம். இது எப்படி வெளியே போச்சு, இது எப்படி க கசிஞ்சது? அப்போ இதுக்கு ஒரு ஒரு இடைத்தரகர்களாக அல்லது இவர்களை திட்டமிட்டு குற்றவாளிகளாக மாற்றணும் அப்படிங்கிற இந்த முனைப்புல தான் சிபிசிஐடி ஈடுபட்டிருக்கிறத இதன் மூலமா வெட்ட வெளிச்சமா தெரியுது. இதுல கொடுமை என்ன அப்படின்னா, திமுகவோட ஐடி விங்க் சமூக வலைதள பக்கங்கள்ல கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம இதை தொடர்ச்சியாக பரப்பிட்டே இருந்தாங்க. இந்த மூணு பேர் தான் குற்றவாளிகள், இவங்க தான் செஞ்சாங்க, இந்த நாடகம் நடிச்சாங்க, இவங்க இவங்களுக்கு இவங்களே மலம் கலந்துட்டாங்க அப்படின்னு பண்ணிட்டு இருந்தாங்க. அறிவிக்கப்படாத திமுகவோட ஐடி விங்காக செயல்படக்கூடிய சில யூடியூப் சேனல்கள் என்ன பண்றாங்கன்னா இதே மாதிரி திட்டமிட்டு பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி நிலையை மாற்றுவதற்கு தொடர்ச்சியாக போராடுறாங்க. இந்த இந்த விஷயம் மக்கள்கிட்ட சேராம, இதை மக்கள்கிட்ட விவாத பொருளை கொண்டு போயிடாம தொடர்ச்சியாக யூடியூப் சேனல்களும் திமுகவோட ஐடி விங்கும் தொடர்ச்சியாக திட்டமிட்டு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க. இவங்க தான் குற்றவாளிகள், பாதிக்கப்பட்டவர் தான் குற்றவாளிகள் அப்படின்னு வெக்கம் இல்லாம இந்த செய்தியை இப்ப வரைக்கும் வெளியிட்டிருக்காங்க, நீங்க பார்க்க முடியும். ஆனாலும் கூட மக்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் பலரும் திமுக அரசோட இந்த நடவடிக்கைக்கு தங்களோட கண்டனங்களையும் தெரிவிக்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஒரு பக்கம் ஆதரவு குரல், இந்த எலும்பு துண்டுக்கு எச்ச பொறுக்கக்கூடிய சில கும்பல் பாதிக்கப்பட்ட இளைஞர்களை குற்றவாளின்னு சொன்னாலும் கூட உண்மை நிலை அறிந்து ஜனநாயக சக்திகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறத நம்ம மறக்க முடியாது. அவர்களையும் இந்த மக்களுக்கு நம்ம அடையாளப்படுத்தணும். மக்களுக்கான ஆட்சியாளர்கள் யாரு, உங்களுக்கான அரசியல் தலைவர்கள் யாரு அப்படிங்கிறத அடையாளப்படுத்த வேண்டிய பொறுப்பும் நம்மளுக்கு இருக்கு. ஆனா திமுக அரசோ தமிழ்நாடு தலித்து மக்கள் தான் குற்றவாளிகள் அப்படின்னு விளக்கம் அளிக்குது. விளக்கம் திமுக அரசு விளக்கம் அளிக்குது. குற்றப்பத்திரிகை ரத்து செய்யக்கோரி பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக தொடரப்பட்ட வழக்குல வேங்கை வயல் மக்கள் மலம் கலந்த தண்ணியே குடிக்கல அப்படின்னு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு கருத்தை பேசிட்டு வராங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. கூடவே வேங்கை வயல் அந்த கிராமத்தை சுற்றி நான்கு அடுக்கு போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கு. ஜனநாயக சக்திகள் உள்ளுக்குள்ளும் கிராம மக்கள் ஊருக்கு வெளியிலும் வராம தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த கொடுமை நடக்குது. அதை மீறி விசிகாக்காரங்க உள்ள போறாங்க, அந்த மக்களை சந்திக்கிறாங்கன்றதை தாண்டி வேங்க வயல்ல ஒரு ஒரு பாட்டி இறந்து போச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த இறுதி சடங்கு கூட உறவினர்களை அனுமதிக்காம அடாவடி செஞ்சதுக்கு அப்புறம் அந்த மூ அந்த மூதாட்டியோட உடலை வச்சு மக்கள் போ போராட்டம் நடத்துறாங்க. தங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு அந்த தொடர் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த இறுதியில இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வருது, பெரும் பேச்சு பொருளாகுது. பாதிக்கப்பட்ட தலித் மக்களை குற்றவாளியாக ஒட்டுமொத்த அரசும் அந்த அந்த கட்டமைப்பும் எல்லாமே முனைப்பு காட்டி இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு வருது. தலித் மக்கள்கிட்ட டிஎன்ஏ சோதனை நடத்துவது, உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் துன்புறுத்தி குற்றத்தை ஏத்துக்க அப்படின்னு கொடுமைப்படுத்துறது அப்படின்னு பாதிக்கப்பட்ட மக்கள் அனுபவித்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த வழக்குல மட்டும் கிடையாது, இந்த பிரச்சனை மட்டும் கிடையாது. எந்த ஊர்ல சாதிய பிரச்சனை, தீண்டாமை பிரச்சனை, எந்த சாதிய தாக்குதல்கள், ஆணவ படுகொலைகள் நடக்குதோ, எவன் பாதிக்கப்படுறானோ அவனை தான் இந்த காவல்துறை துன்புறுத்தும், அவங்கள தான் இந்த அரசு ஒடுக்கும், நசுக்கும், குற்றவாளி கொண்டு நிறுத்தும், இழிவா பார்க்கும். அப்போ அரசும் காவல்துறையும் யாருக்கு எதிராக நிற்குது, யாருக்கு ஆதரவாக நிற்குது அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. தெரியுதா இல்லையா? சமூக நீதி, திராவிட மாடல் அப்படின்னு வாய்க்கிளிய பேசிக்கொண்டு மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி அவங்க முது முதுகுல குத்துற இந்த திமுக அரசு இந்த பச்சை துரோகத்தை வேங்க வயல் தலித்து மக்கள் மக்களும் தமிழ்நாடு மக்களும் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டாங்க. அதை மனசுல வச்சுக்கோங்க முதல்ல. என்ன திராவிட மாடல்னா அனைவருக்குமான அரசுன்னு சொல்லி நம்மளும் பேசணும். இதே சேனல்ல அரசுக்கு ஆதரவான பேசியிருக்கோம், அரசு செய்ய முன்னெடுக்கக்கூடிய சில நல்ல காரியங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். ஆனா இப்படியான செயல்கள்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய தற்குறித்தனமான யூடியூப் சேனல் நம்ம இல்லை. அரசு பிழை செஞ்சா பிழைன்னு சொல்றோம், தவறு செஞ்சா தவறுன்னு சொல்றோம். இது பிழையும் இல்லை, தவறும் இல்லை, சரியும் இல்லை, துரோகம். பிழையை கூட மன்னிச்சிடலாம், துரோகத்தை மன்னிக்கவே முடியாது. இதற்கான அறுவடையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சந்திக்க நேரிடும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம பகிரங்கமா நம்ம இதை நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். தொடர்ச்சியாக நீங்க ஆட்சி கட்டில உட்கார்றதுக்கு இந்த எஸ்சி எஸ்டி மக்களோட வாக்கு வங்கி தான் உங்களை உதவியா இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த சமயத்துல சிபிசிஐடி போலீஸோட குற்றப்பத்திரிகை, அந்த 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 குற்றப்பத்திரிகை மீது கண்டனம் தெரிவித்துள்ள vck, cpm உள்ளிட்ட கட்சிகள், இன்னும் பிற நிறைய கட்சிகள் இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சிபிஐக்கு வழக்குக்கு அந்த வழக்கை போய் மா மாத்துவது அப்படிங்கிறது எந்த வகையிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வாங்கி தராது. அது எல்லாருக்கும் தெரியும். நம்ம பட்ட அனுபவம் தொடர்ச்சியா நம்ம அனுபவ ரீதியா அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சமீபத்துல கொல்கத்தாவில மருத்துவ மாணவி அந்த பாலியல் வன்கொலை இந்த கொலை வழக்கு நடந்தது இல்ல, உண்மையான குற்றவாளிகளையும் மருத்துவ மாஃபியா கும்பலையும் பாதுகாக்கிற விதமாகவே சிபிஐ விசாரணை அமைஞ்சது. அந்த அது தெரிஞ்சு அம்பலப்பட்டு நாரி போச்சு அந்த வழக்கு. சொல்ல போனா ஆர் எஸ் எஸ் ஓட நெருக்கமான அந்த இருக்கக்கூடிய முத்தரைய சாதியை சேர்ந்த அந்த குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கும் தலித் மக்களை குற்றவாளி ஆக்குவதற்கும் சிபிஐ அந்த சிபிஐ போலீஸ் இன்னும் தேவையான தீவிரமான முயற்சியில இறங்கும் அப்படிங்கிறத உண்மை. ஆகையினால இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, venkai vayal மக்களுக்கு ஆதரவாக மக்கள் போராட்டங்களை கட்டியமைப்பது மட்டும்தான் பாதிக்கப்பட்ட தலித் மக்களுக்கான நீதியை பெற்றுத்தரும் அப்படிங்கிற உண்மை. உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதான் உண்மை. அதை விட்டுட்டு ஆட்சியாளர்களும் அரசும் நீதியை பெற்றுத்தரும் இனியும் அது எதிர்பார்க்க முடியாது. காவல்துறையும் நீதித்துறையும் இந்த மக்களுக்கான நீதியை தரும், பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று பேசும் அப்படிங்கிறதும் நடக்க போறதில்லை. அது சாத்தியம் இல்லை. எது சாத்தியம் அப்படின்னா மக்கள் போராட்டம் மட்டுமே. ஜனநாயக சக்திகளோடு அவங்களோட துணையோடு அவங்க எடுக்கக்கூடிய போராட்டங்களோடு நாம் துணை நிற்பதன் மூலமாகத்தான் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வழக்கமான வாழ்க்கை வாழ்றதுக்கு உதவியா இருக்கும். வேங்கை வயல் சம்பவத்துல பொறுத்த மட்டும் நம்ம இறுதியா சொல்றது என்னன்னா, எல்லா இடத்துலையும் குத்தப்பட்ட இந்த துரோக முதிரை வேங்கை வயலுக்கும் திமுக அரசு துரோகம் செஞ்சிருக்கு, அவங்க முதுகுலே குத்தி இருக்கு.
நீங்களும் உங்க பையனும் பேசியிருக்கீங்க.
ஆமாம்.
மலத்தை கலந்தது உங்க பையன் தான், ஒத்துக்காத, அடிச்சு கட்டாலும் ஒத்துக்காதுன்னு நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு வீடியோவும் ஆடியோ வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? நீங்க என்ன பேசுனீங்க? எதுக்காக பேசப்பட்ட ஆடியோ அது?
அது வந்து என் பையனை வெள்ளலூர்ல விசாரிக்கும் பொழுது வீடு தரேன், ரெண்டு லட்சம் பணம் தரேன், உனக்கு வேலை தரேன், நீ ஒத்துக்க ஒத்துக்க நீ என் பிள்ளைய அடிச்சு துன்புறுத்தினாங்க சார். அது மட்டும் இல்லாம திருச்சியில கொண்டு போய் என் பிள்ளை படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய கூப்பிட்டு ஒத்துக்க, நான் உனக்கு வீடு தரேன், ஒரு லட்சம் பணம் தரேன், வேலை வாங்கி தரேன்னு சொல்லி என் பிள்ளைய துன்புறுத்தினாங்க சார். என் பையன் எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவேன் சார். எங்க என்ன நடந்தாலும் சொல்லிடுவேன் சார். அது மாதிரி நான் இப்போ நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி எழுதி வரலாம் சார். காலையில போன பிள்ளைய நைட்டு பன்னெண்டு மணி எழுதி வரலாம் சார். அதனால என்னப்பா என்ன வரல, என்னப்பா என்னப்பா ஆச்சு சார் நான் கேட்டேன் சார். ஏன்னா இது மாதிரி ஒத்துக்க சொன்னாங்கம்மா, ரெண்டு லட்சம் பணம் தரேன், வீடு தரேன், வேலை வாங்கி தரேன், நீ ஒத்துக்கன்னு சொன்னாங்கம்மான்னு சொன்னேன் சார். அதனால நீ எவ்வளவு அடிச்சாலும் ஒத்துக்காதப்பா, ஒத்துக்கவே ஒத்துக்காதப்பா, அடிச்சாலும் ஒத்துக்காதப்பான்னு சொன்னேன் சார்.
அவர் என்ன படிச்சிருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு சுதர்சன்?
என் பையன் பிஎஸ்சி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சிருக்கேன் சார். படிச்சுக்கிட்டு இருந்தேன் சார். அப்ப இது மாலையிடக்கும் பக்கத்துல எம்ஆர்எம் காலேஜில் பிஎட் படிச்சுக்கிட்டு இருந்தேன் சார். பரீட்சை என் பிள்ளைக்கு, ஆனா பரீட்சை எழுதிட்டு வர்றேன் சார்னு எழுதிட்டு வந்து வீட்டுல வந்து வண்டியை வச்சுட்டு சத்தியமங்கலம் நடந்து போய் திருச்சியில விசாரிக்கிற இடத்துக்கு போய் மூணு மணிக்கு போய் சேர்ந்தேன் சார். சேர்ந்த அப்புறம் செல்ல பிடிங்கிட்டாங்க சார். என் பையன் பணம் முப்பத்தஞ்சாயிரம் பணம் கட்டி பிஎட்டுக்கு பணம் கட்டுற பணம் கூட கட்ட முடியாம செல்ல பிடிங்கிட்டாங்க சார். நான் என்ன சார், என் பிள்ளைய குற்றமே செய்யல சார். மேல கீழே தண்ணி நாறுதுன்னு மேலே ஏறி பார்க்க சொன்னேன் சார். நாங்க எல்லாரும் கீழே இருந்தோம் சார். கீழே இருந்ததே மேலே ஏறி பார்க்க சொன்னோம். மேலே ஏறி பார்த்துட்டு அதை எப்படி ஆளுகளுக்கு காட்டுறதுங்கிறதுக்காக கீழே இறங்கி வந்து கவரு கொட்டாச்சி எடுத்துக்கிட்டு போய் எடுத்து அதை இந்த ஆளுகளுக்கு காட்டுறதுக்காக அதை கொட்டாச்சியில அல்ல இல்ல சின்ன பிள்ளை சார் என் பையன்லாம். இத போய் நம்ம அல்றமேனு சிரிச்சதுதான் சார். இப்ப எங்க பிள்ளைகளுக்கு வினையாயி போச்சு. அதை எடுத்து அள்ளிக்கிட்டு வந்து கீழே காட்டுது. காட்டுனதுனால என் பிள்ளைய பார்த்தது, என் பிள்ளைய என் பிள்ளைகளை பார்த்ததுக்காக மேலே ஏறி பார்த்ததுக்காக குற்றமனம் சொல்லி படிக்கிற பிள்ளைய வாழ்க்கைய கெடுத்துட்டாங்களே சார்.
இல்லம்மா, இப்போ
வெளியெங்கு ஒளி பரப்பிட்டாங்களே சார். என் பிள்ளைய எப்படி சார் தலைவான
இல்ல அந்த தண்ணியை தான் வந்து இந்த கிராமத்துல இருக்கிறவங்களும் நீங்களுமே அதை தான் குடிச்சீங்களா?
நான் குடிச்சிட்டு ஒரு நான் நான் வந்து குடிச்சிட்டு ரெண்டாம் தேதி ஆஸ்பத்திரியில ஜிஹெச்ல அட்மிஷன் போட்டேன். ஏழாம் தேதி தான் சார் டிஸ்சார்ஜ் பண்ணேன். டிஸ்சார்ஜ் பண்ண டீ சீட்டு கூட இருக்கு சார். நான் டிஸ்சார்ஜ் பண்ணேன்.
அதான் வந்து நீங்களுமே அந்த தண்ணி தான் குடிச்சீங்க.
நான் அந்த தண்ணி குடிச்சேன் சார்.
அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது அதெல்லாம் இருக்கா உங்கள்ட்ட? சரி, அதை கொடுங்க பாப்போம்.
டிஸ்சார்ஜ் பண்ண சீட்டெல்லாம் டாக்குமெண்ட் எல்லாம் இருக்குது.
சரிம்மா, அதை காட்டுங்க பாக்கலாம்.